ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் பிஜே அவர்கள், அவருடன் தான் இன்றைய பாகிஸ்தான் வரலாறு குறித்து விரிவாக பேச இருக்கிறோம். சார், பாகிஸ்தான் அப்படிங்கிற விஷயங்கிறது இந்திய அரசியல் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. குறிப்பாக தேர்தல் நேரங்கள் நெருங்கும் போதெல்லாம் பாகிஸ்தான் பேர் தான். பாகிஸ்தான், பசு, சீனா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக வரும் தேர்தல் நேரத்தில். தேசபக்தியோட தொடர்புடையதாக வரும்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ பார்த்தாலும் பாகிஸ்தான்காரன் வந்துடுவான், சீனாக்காரன் வந்துடுவான்னு கூட அதிகம் சொல்ல மாட்டாங்க. அது சொல்லுவாங்க, ஆனால் எலெக்ஷன் டயத்தில் சொல்ல மாட்டாங்க.
பாகிஸ்தான் தான். ம், அதை பெரிய பெரிய அவங்க லாபம் தராது.
ஆனால் ஆமாம், அது மட்டும் இல்லாமல் சீனாக்காரன் உண்மையிலேயே நிறையா வந்து ஒரு கிராமத்தையே உண்டு பண்ணியிருக்கான், அது வேற விஷயம்.
பண்ணிட்டான்.
ஆனால் இருந்தாலும் ஆமாம், இருந்தாலும் பாகிஸ்தான் வந்துடும் அப்படிங்கிறதுலாம் குஜராத் அந்த மாதிரி பகுதிகளில் மிகப்பெரிய பிரச்சாரமாக இருக்கும்.
அவனுக்கு அவனுக்கு மென்மையாக தான் இது பண்ணுவாங்க. ம்,
பாருங்க, நம்ம ஆட்சி போயிருச்சுன்னா அவ்வளோதான், பாகிஸ்தான்காரன் வந்துடுவான், அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க. பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு பிரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? எதனால அது பிரிஞ்சிருக்கணும்? ஏன்னா வங்கதேச வரி இப்போ பாகிஸ்தான் அது ரெண்டா பிரிஞ்சிருச்சு, பங்களாதேஷா. பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடை வச்சு தான் இன்னைக்கு வரையும் இங்கே அரசியல் நடக்குது. மதத்தின் அடிப்படையில் இங்கே பிரிச்சது முஸ்லீம்கள் தான் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் காரங்க சொல்றாங்க. பாருங்க, இது நம்ம ஒரு நாடா இருந்தோம், ஆனால் அவங்க கடைசியில் பார்த்தீங்களா தேசபக்தி இல்லாமல் எங்க மதத்துக்குன்னு ஒரு நாடுன்னு கேட்டு போயிட்டாங்க. ஸோ மதத்தின் அடிப்படையில் பிரிச்சது ஜின்னா தான், இந்த முஸ்லீம்கள் தான் மதத்தின் அடிப்படையில் பேசி போயிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய பரப்புரை இன்று வரையும் வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். பாகிஸ்தானுங்கிற ஒரு நாடு பிரிவதற்கான தேவை ஏன் வந்தது? யாரு தூண்டுதலாக இருந்தா? ஏன்னா வரலாற்று அப்பட்டமாக பார்க்கும்போது ஜின்னா தான் அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அதுக்கான காரணிகள் என்ன வந்திருக்கு? பிரிஞ்சிருக்கணுமா? பிரிஞ்சதுனால நமக்கு என்ன கிடைச்சிச்சு, என்ன லாபம்? இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது பாகிஸ்தான் பிரிவினையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுல வெள்ளைக்காரன் கையிலேருந்து கை மாறுது. கை மாறும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் புது நிலைப்பாடு எல்லாருமே எடுப்பாங்க. ஒரு கை மாறும்போது மொத்தம் அப்படி இருந்துக்கிட்டு இருந்தால் வராது. வெள்ளைக்காரன் கையிலேருந்து பிரித்து கொடுக்குற நேரத்தில் வரும்போது தகப்பனுடைய சொத்தை பிரி சத் செத்தவனு என்ன செய்வாங்கன்னா ரெண்டாக பிரிச்சுக்கிடுவாங்க. தகப்பன் ஒன்றா இருக்கும்போது வரைக்கும் ஒரே சொத்தாக இருக்கும். அப்பன் செத்தவனு என்ன செய்வாங்கன்னா ரெண்டு பிள்ளை இருந்தாங்கன்னா அவங்க இது ஒன்றா இருக்க தேவையில்லை, எனக்கு உள்ளது எனக்கு, உனக்கு உள்ளது எனக்குங்கிறது இது வந்து சைக்காலஜிக்கலாக நாடாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள வேறுபாடு இருந்தால் அது வந்து இப்படி ஒரு சிந்தனை இயற்கையாக வரும். அந்த ஒரு அடிப்படையில் வெள்ளைக்காரன்றது வந்து வெளியே போகிறான். வெளியே போகும் பொழுது இதை விட்டுட்டு போகிறான்ல, நம்ம ஏன் இவங்கள சேர்ந்து இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் முஸ்லீம் லீக் கட்சிக்கு இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் அந்த கட்டத்தில் வந்து பெரிய பயங்கரமான கலவரங்கள்லாம் நடந்துச்சு. அந்த சு சுதந்திரத்துக்கு முன்னாடி கடுமையான கலவரங்கள்லாம் ஏற்பட்டு இந்து முஸ்லீம் கலவரங்கள். அதனால வந்து இது நமக்கு சரி வராதுங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு முஸ்லீம் லீக் கட்சி அவங்க வந்து நிலைக்கு வர்றாங்க. ஜின்னா, லியாகத் அலிகான், அந்த சர் சையத் அகமது கான் போன்ற தலைவர்கள் வந்து நம்ம வந்து தனியாக கேட்டுருவோம், இப்போ நாட்டை விட்டு அவன் போகிறான், இது பிரிக்காமல் தந்துட்டு போயிருந்தான்னா இப்போ யாரும் கேட்க மாட்டாங்க, அரசாங்கம் ஒடுக்கிறோம், அரசாங்கம் நசிக்கிற. இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாடு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. இது ஒரு ஒட்டு மொத்தமாக இருந்து இந்தியா ஒரு விலகிக்கிட்டு நீங்கள் பிரிஞ்சுக்கிறீங்கன்னு சொன்னால் கேட்போம், தமிழ்நாடு கண்டிப்பாக கேட்பாங்கண்ணா. அதாவது இப்போ என்னென்னா அரசாங்கம் நம்மளை வந்து கட்டுப்படுத்தி வைப்பாங்கன்னு ஒரு நிலை இருக்கிற வரைக்கும் யாரும் பிரிவினை கேட்க மாட்டாங்க. இப்போ அவன் எனக்கு வேணான்ட்டு போகிறான், போகும்போது என்ன செய்வான்னா நீ எங்களை தனியாகிட்டு போப்பான்ட்டு என்ன செய்வாங்க, இது வந்து சா சாத்தியமான்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் ஜின்னா என்ன செஞ்சார், அந்த ஒரு கருத்தை வச்சார். அந்த ஒரு கருத்தை அவர் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆர்எஸ்எஸ் உடைய நிறுவனர் சவார்கர் வைக்கிறார். இந்து ராஷ்டிரம் அமைவதாக இருந்தால் அது ப முஸ்லீம்களை தனியாக பிரித்து விட்டுருணும், அப்போ தான் நம்ம இது அவங்க மெஜாரிட்டி ஆயிடுவாங்க. இல்லாட்டி பாகிஸ்தான் இப்போ இங்கே சேர்ந்து இருந்தால் அவன் ஒரு இருபது கோடி பேர், பாகிஸ்தானில் இருபத்தஞ்சி கோடி பேர் இருக்கிறான், அப்போ பங்களாதேஷ்லையும் இருக்கிறான், எல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பது கோடி பேர் இங்கே சேர்ந்துட்டான்னு வைங்க. இப்போ ஏ என்ன மாதிரி இருக்குது தேர்தல் ரிசல்ட்னா, ஒரு நாற்பது கோடி மக்கள் நம்ம இங்கே அதிகமாகிட்டோம்னு சொன்னால் ஏற்கனவே இப்போ நூற்றி நாற்பதில் இருபது இருக்கிறோம், இருபதுன்னு சொன்னால் எவ்வளோ ஆகுதுன்னா அது முப்பது முப்பத்தஞ்சு இருக்கிறோம், அது ஒரு நாற்பது, எழுபத்தஞ்சு கோடி முஸ்லீம்கள் இருப்பாங்க. அப்போ எழுபத்தஞ்சு கோடி முஸ்லீம்கள் இருக்கும் பொழுது ஒரு இவங்கள ஆட்சி கூட வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குதுன்னு தூர நோக்கோட பார்த்து தான் சவார்கர் நெஞ்சார்னு கேட்டால் அதை பிரிச்சிடணும், அவங்கள பிரித்து கொடுத்துருங்கிறார். அப்போ ஜின் பிரியணுன்னு வலி வலியுறுத்தணும் கொடுத்து கொடுத்த என்னன்னு கேட்டால் அப்போ தான் இந்து தேசியம் உருவாகும்.
இப்போ சாவர்கரும் பாகிஸ்தான் பிரியணும்னு தான் ஆசைப்பட்டிருக்காரு. முஸ்லீம்களுக்கு தனி நாடு கொடுத்துருங்கன்னு அவர் நினைக்கிறாரு. ஆ ஆ ஆ
இந்து தேசியம் அவங்க மெஜாரிட்டியாக இருந்தால் இந்து தேசியம் உருவாகாது, அவங்கள கழிச்சு விட்டா தான் என்ன செய்யும் உருவாகுங்கிற அடிப்படையில் அவர் ஆதரிச்சார். அப்போ இது வந்து ஜின்னாவின் மீது சொல்லக்கூடிய அதே விமர்சனம் வந்து இவர் மேலே வைக்கலாம், ரெண்டு பேரும் சாரும் வைக்கலாம்.
சாவர்கர் மீது வைக்கலாம்.
அதே மாதிரி வந்து ஆதிசங்கரர் பூரியில் உள்ள ஒரு அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டால் பிரித்து தான் ஆகணும்னு நின்றார்.
இப்போ பாகிஸ்தான் கொடுத்துருங்கிறாரு.
ஆமாம் கொடுத்துருங்கன்றார். இதே காரணம் தான்.
ம்
ஏன்னாட்டா அவங்கள்ட்ட ஆதிக்கம் ஜாஸ்தி ஆயிரும். அப்புறம் இப்போ அந்த மக்கள் இதில் இந்தியாவில் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இரநூறு உறுப்பினர்கள், அவங்க அந்த பாகிஸ்தான் பங்களாதேஷ்லேருந்து இரநூறு மெம்பர் வந்துடுவாங்க உள்ளக்க.
ம்
அப்போ வந்து மோடியெல்லாம் ஆளவே முடியாது, இந்த இப்போ ஆண்டுட்டு இருக்கிறாங்கல்ல இந்த ஒரு ரிசல்ட்டே வராது அப்படிங்கிறதெல்லாம் தூர நோக்கூட பார்த்து அவங்களும் இது பண்ணாங்க. அம்பேத்கர் நெஞ்சார்னா வந்து அதை சொன்னார், அதாவது பிரிவினை வேணாம் தான், ஆனால் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒன்று சேர முடியாது நன்றாக தெரிகிறது, அதனால் ஆதரிக்கிறேன்ட்டார்.
ம்
அவர் வந்து உளப்பூர்வம் ஆதரிக்காட்டாலும் அவர் நிலவரத்தை பார்க்குறாரு, இதே சண்டை சச்சரவு உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குங்கிறதுனால அவர் நெஞ்சாருன்னு கேட்டால் அவர் ஆதரிச்சார். ராஜாஜியும் ஆதரிச்சார். ராஜாஜி கருத்துக்கு ஆமாம் பிரிச்சு ஆதரிக்கிறார்
ஆமா ஆமாப்பா அவர் ஆதரிக்கிறாரு. காங்கிரஸ்ல முரண்பட்டு அவர் அதை கொண்டு வர்றாரு.
ஆதரிக்கிறார். காந்தி என்ன செஞ்சார்னா கடைசி வரைக்கும் பிரிவினை நிப்பாட்டுவதற்கு சத்தியாகிரகம்லாம் பண்ணி பார்த்தாரு. அது வந்து எந்த தரப்பும் ஏற்றுக்கல, அந்த தரப்பும் ஏற்றுக்கல. இது வலியுறுத்துறவங்க அதை வலியுறுத்திட்டு இருந்தவங்கன்னா கடைசி நேரத்தில் வேறு வழி இல்லைன்னா என்ன செய்வதுன்னு ஒத்துக்கிட்டார்.
அவர் மறுத்திருந்தாருன்னா பிரிஞ்சிருக்க மாட்டாங்க.
ம்.
அவரும் ஒத்துக்கிட்ட பிறகு தான் பிரியுது. இப்போ காந்தி கூட கடைசி நேரத்தில் ஆதரிக்கிறார். அப்போ இந்த பிரிவினை என்பது வந்து அன்றைக்குள்ள சூழ்நிலையில் ரெண்டு தரப்புல உள்ள பல தலைவர்களும் விரும்பிய ஒன்றாக.
ம். படேல் விரும்புறாரா பாகிஸ்தான் போற, தனியா போறதா?
ஆ அவர் என்ன மாதிரி செஞ்சார் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அவர் பிரிய ஆதரிச்சாராண்டு இவங்க கேட்ட வரைக்கும் இவங்களும் தான் அதில்
ஏன்னா அவரும் இந்துத்துவ ஆதரவு மனநிலை உடையவர் தான் சொல்லுவாங்க.
உள்ளவர் தான் உள்ளவர் தான். அப்போ இந்த பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சிக்கும் போது என்ன ஆகுதுன்னு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த நாட்டை பிரிக்கணும்னு வந்து முடிவு எடுத்தாங்கல்ல, அதை வந்து எப்படி நம்ம பார்க்கணும்னு கேட்டால், அந்த முஸ்லீம் லீக்குடைய ஆதிக்கம் என்பது இந்தியாவில் ரெண்டு இடத்துல இருந்துச்சு.
ம்.
ஒன்று வந்து பஞ்சாபில், இன்னொன்று வங்காளத்தில். அதாவது ஒரே வங்காளம், ஒரே வங்காளம், ஒரே பஞ்சாப்.
ம்.
அப்போ அந்த ஒரே பஞ்சாப் தான் பாகிஸ்தான் பாதி பஞ்சாப்பை பாதி ஏற்ப இருக்குது.
ம். ம்.
அதாவது இப்போ ப அந்த ப அந்த அன்றைக்கு முஸ்லீம் லீக் எங்கே இருந்தாங்கன்னு கேட்டால், பஞ்சாப்புங்கிற மாகாணத்தில் முஸ்லீம் லீக் இருந்தா முஸ்லீம்கள் இருந்தாங்க, முஸ்லீம் லீக் இருந்துச்சு.
ம். ம்.
வங்காளம், மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம்னு ரெண்டு மாநிலமாக வச்சுருந்தாங்க, அது வங்காளம். அப்போ வங்காளத்துலேயும் முஸ்லீம்கள் வந்து மெஜாரிட்டியாக இருந்தாங்க, அவங்கெல்லாம் முஸ்லீம் லீக்காக இருந்தாங்க.
ம்.
அப்போ ஜின்னாவுடைய நன்மை கட்டுப்பட்டாங்க. அப்படிங்கிற பிரிக்கும்போது என்ன பிரித்தாங்கன்னு கேட்டால், இங்கே உள்ள மக்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பிரிக்கலை. பஞ்சாப்பில் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பாதி அறுத் அறுத்துடுறாங்க.
ம். ம்.
இந்த பஞ்சாப்புடைய பாதி பாகிஸ்தான், இந்த பஞ்சாப்புடைய பாதி பஞ்சாப். இந்தியாவில் பஞ்சாப்புங்கிறோம், அந்த பஞ்சாப் தான் பாகிஸ்தானுங்கிறதும்.
ம். ம். ஆமா, அங்க ஒரு பஞ்சாப் இருக்குன்னு தானே சொல்றோம்.
இல்லை இல்லை, அந்த மொத்த பஞ்சாப் அதுதாங்கிறேன்.
ஓ ஓ.
இப்போ பஞ்சாப்னு நம்ம சொல்கிறோம்ல, இதுவும் மொத்த பாகிஸ்தானும் சேர்ந்து பஞ்சாப்.
ஆமா. Okay okay okay. ஆ ஆ.
வெள்ளைக்காரங்காலத்தில் பஞ்சாப்னு ஒரு மாநிலம்தான் பாகிஸ்தானும் இந்த பஞ்சாப் சேர்த்து.
பாகிஸ்தான். ம். ம். ம்.
இப்போ இந்தியாவில் இருக்கிற பஞ்சாப் என்பதும் பாகிஸ்தான் என்பதும் சேர்ந்து பஞ்சாப் மாநிலம்.
ம். ஓ, அவ்வளோ பெரிய மாநிலம்.
அவ்வளோ பெரிய மாநிலமாக இருந்துச்சு.
ஆ.
அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, பஞ்சாப் என்ன செய்யறாங்க, முஸ்லீம்கள் அப்போ ஜாஸ்தி அதில் பஞ்சாபில்.
ம். ம்.
அதனால என்ன செஞ்சாங்கன்னா பஞ்சாப்பை ரெண்டு அறுத்து இது முஸ்லீம்களுக்குன்ட்டாங்க, இது வந்து இந்தியாவுக்குள்ளேருந்து பிரிச்சுக்கிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து வங்காளம் இருக்குல்ல, அது வந்து வங்காளம், மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம்னு ரெண்டு மாநிலமாக வச்சுருந்தாங்க. மேற்கு வங்காளத்தை நம்ம வச்சுக்கிட்டோம், கிழக்கு வங்காளத்தை வந்து நீ பாகிஸ்தான் ஆக்கின்ட்டோம்.
ம். பாகிஸ்தான்.
ஆனால் ரெண்டுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம். ம்.
இது இங்கே கிடக்குது, அது இங்கே கிடக்குது. பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷும் ஒரே நாடுன்னு பிரிக்கிறான், ரெண்டையும் இணைப்பதற்கே எந்த வழியும் இல்லை.
ஆ. ஆ ஆ
பிரிக்க இது இங்கே கிடக்குது, அது இங்கே கிடக்குது.
ஆ ஆ.
எதனால் பிரிக்கிறாங்கன்னா, இங்கே தான் அவங்களுக்கு சப்போர்ட் இருக்குது, வங்காளத்தில் சப்போர்ட் இருக்குது அங்கே.
கல்கத்தால.
அப்போ வந்து என்னென்னு இல்லை, வங்க மொழிங்கிற வகையில் இல்லை, வங்க மொழி ஒன்று, இவங்களுக்கு உருது மொழி.
மொழி ஒரே மொழி, வங்க மொழி. ம். ம்.
அதாவது பஞ்சாபில் உள்ளவங்களுக்கு வந்து உருது மொழி, பங்களாதேஷில் இருக்கிறவங்களுக்கும் வந்து வங்காள மொழி.
உருது மொழி, வங்காள மொழி.
பங்களாதேஷும் மேற்கு வங்காளமும் வங்காள மொழி பேசுகிறவங்க, மம்தா பானர்ஜியும் ஷேக் ஹசீனா ஒரே மொழி பேசுகிறவங்க, ஒரே மொழி பேசுகிறவங்க.
ம். ம். ஒரே மொழி பேசுறவங்க. ஆ. ம்.
அங்கே என்ன வங்காளத்தில் முஸ்லீம் மெஜாரிட்டியாக இருந்தாங்க பிரிவினைக்கு முன்னாடி. அப்போ முஸ்லீம்களை மட்டும் தனியாக பிரித்து விட்டாங்க. பிரித்து விடும் பொழுது வேறு பகுதியில் இருந்த இந்திய முஸ்லீம் யாரும் அங்கே போகலை.
அவன் அங்கே இருந்துக்கிட்டு அவன் அறுத்து விட்டான், அவ்வளவுதான். அதாவது பஞ்சாப்ல இருந்த முஸ்லீம் ஆ போகலை.
ம் ம். இப்போ மதுரையில இருந்தோ கேரளால இருந்தோ யாரும் போல. ம்
அப்போ அப்போ அந்த பிரிவினையில் வந்து நாட்டை விட்டுட்டுலாம் முஸ்லீம் யாரும் போகலை. அவங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கிட்டு போகிறா இருந்தால் இன்னைக்கு பாகிஸ்தானை விட அதிக முஸ்லீம்கள் இந்தியாவில் எப்படி இருப்போம்?
ம் ம்.
இன்னைக்கு பாகிஸ்தான்லேயும் பங்களாதேஷ்லையும் பாகிஸ்தான் பங்களாதேஷ்லையும் எவ்வளோ முஸ்லீம் இருக்கிறாங்களோ அதை விட ஜாஸ்தியாக இங்கே இருக்கிறோம்.
ஆமா, முஸ்லீம் எல்லாம் இங்கே தானே தங்கியிருக்கான் மேக்ஸிமம். ம் ம்.
அப்போ அந்த கோரிக்கையை முஸ்லீம்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இரு மாநில முஸ்லீம்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்
இந்த முதல் விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டால், தமிழகத்து முஸ்லீம் ஏற்றுக்கிறல, கர்நாடக முஸ்லீம் ஏற்றுக்கிறல, தென்னிந்தியாவில் எந்த முஸ்லீம் ஏற்றுக்கிறல, வட இந்தியாவிலே பல மாநிலங்களில் யூபியில் உள்ள முஸ்லீம் ஏற்றுக்கல. ஏற்று அன்னைக்கு போயிருப்பான் அவன். யார் ஏற்றுக்கிட்டாங்கன்னு கேட்டால், பஞ்சாபில் உள்ள முஸ்லீம்களும் வங்காளத்தில் உள்ள முஸ்லீம்களும் இந்த பிரிவினையை ஏற்றாங்க. முஸ்லீம் லீக்குடைய ஆதிக்கம் உள்ளது. முஸ்லீம் லீக்கிற கட்சி கோட்டது.
ம் ம்.
அந்த ரெண்டு மாநிலத்திலையும் அவங்க வலுவாக இருந்தார்கள். அந்த கட்சி சொல்லும்போது என்ன செய்வாங்கன்னா அதை கேட்பாங்கல்ல, அந்த அடிப்படையில் அவங்க பிரிஞ்சுக்கிட்டாங்களே தவிர அவங்க பிரிஞ்சாலும் அவங்க நிலத்துல இருக்கிறாங்க. நீங்கள் தான் அறுத்து விட்டீங்க, அவங்க அதே இடத்துல இருக்கிறாங்க.
ம்
நேற்று அது இந்தியா, இன்னைக்கு ஒரு பாகிஸ்தான் மாத்திரி, அவ்வளோதான்.
ம். புரியுது புரியுது புரியுது.
ஏன்னா அதுதான். அப்போ அந்த மாதிரி பிரிஞ்சதுன்னா இருக்கிறான், வச்சுக்கிட்டேன், அதே இடத்துல அவன் இருக்கிறான்.
முஸ்லீம்கள் அங்கதான் இருந்திருக்கிறான். நீ பேரை வந்து பங்களாதேஷ்னு வச்சுக்கிட்ட, அவன் அந்த காலத்துல இருக்கிறான்.
ம்
நேத்து வரையும் அது இந்தியான்னு இருந்ததை நீங்க பாகிஸ்தான் மாத்திட்ட.
ஆக்கிட்டீங்க அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இந்த பிரிவினைக்கு வந்து இந்திய முஸ்லீம்களை இன்னைக்கு குற்றம் சாட்டுறாங்க.
அவன் முஸ்லீமோ இந்துவோ அங்கதான் இருந்துட்டான். ம் ம்
யார் குற்றம் சாட்டுறாங்கன்னா, இந்த பிரிவிச்சு கொடுக்கணும்னு சொன்ன ஆர்எஸ்எஸ்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா இதை பார்க்குறாங்க. இது வந்து முஸ்லீம்கள் மீது வெறுப்பு எடுப்பது, இதை நம்ம பயன்படுத்தினா என்ன, இவங்க பிரிச்சுட்டாங்கன்னு சொல்லிடுவோம்.
ம்
அவங்க தான் பிரிக்கணும்னு சொன்னவங்க.
ம்
ஆர்எஸ்எஸ் தான் பிரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அதன் பிறகு பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நாட்டை பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் முஸ்லீம் வெறுப்பை உதவுவதற்கு என்ன வேணாலும் செய்வாங்க அவங்க.
ம்
எது துரும்பு கிடைச்சாலும் அதை பயன்படுத்திக்கிடுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த நாட்டை பிரித்த குற்றச்சாட்டை இந்திய முஸ்லீம்களை வைக்கிறாங்க. அப்போ நம்ம கவனிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், அவன்கிட்ட இருக்கிறதை விட அதிகமான முஸ்லீம்கள் இந்தியாவில் இருந்து நாங்கள் விரும்பி அப்போ அறிவித்தாங்க, யாருக்கெல்லாம் அங்கவோ விருப்பம் இருக்கிறதோ போய்க்கொள்ளலாம், யாருக்கெல்லாம் இங்கே வரம் இருக்கிறதோ அது மாதிரி போய்க்கலாம்னு சொன்னாங்க.
ம்
அப்படி சொல்லும் பொழுது இந்த பஞ்சாப்லையும் பங்களாதேஷ்லையும் இருந்தாங்கல்ல, பாகிஸ்தானில், அங்கே இருந்த இந்து சமுதாய மக்களில் ஒரு ஐம்பது லட்சம் பேர் இங்கிட்டு வந்துட்டாங்க.
ம் ம். ஆமா, இந்துக்கள் நிறைய பேர் இங்க வந்தாங்க. ஆமா.
ஆமாம், மொத்தம் ஒரு கோடி பேர் தான் அன்னைக்கு இருந்ததில்.
ம்
பாகிஸ்தான் மொத்தம் பாகிஸ்தான் இருக்குல்ல, பிரித்த பாகிஸ்தான், அதில் மொத்தத்தில் அவங்களுடைய இந்துக்களுடைய எண்ணிக்கை வந்து ஏழு கோடி பேரில் இந்துக்கள் ஒரு கோடி பேர்.
ம் ம் ம்
ஆனால் ஒரு கோடி பேரில் இந்தியாவிலேருந்து அறிவிக்கிறாங்க, நீங்கள் அந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா குடியுரிமை தருவோம், நீங்கள் இந்திய பிரஜையாக கருதப்படுவீங்கிறாங்க. அவங்களும் அப்படி அறிவிக்கிறாங்க, எங்கே உள்ள முஸ்லீம்கள், இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் வந்தால் நீங்கள் பாகிஸ்தானாக வந்து உங்களை நாங்கள் ஏற்றுக்குருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
முஸ்லீம்கள் வந்தா நாங்க
அப்படி சொன்னதை வைத்து எவ்வளோ பேர் போனாங்கன்னு கேட்டால், முஸ்லீம்கள் வந்து எழுபது லட்சம் பேர் போயிருக்கிறாங்க.
ஒட்டுமொத்த இந்தியாவிலேருந்து எவ்வளோ பேர் போயிருக்காங்கன்னா எழுபது லட்சம் பேர் போயிருக்கிறாங்க. அப்போ அன்றைக்கு வந்து இந்தியாவில் முஸ்லீம்கள் வந்து ஏழரை கோடி.
ஏழரை கோடி.
அன்றைக்கு இந்த பாகிஸ்தான் அல்லாத இந்தியாவில் ஏழரை கோடி முஸ்லீம்களில் வந்து எவ்வளோ பேர் போயிருக்காங்கன்னா எழுபது லட்சம் பேர் போயிருக்கிறாங்க. அது சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் வருது.
ம்
பத்து சதவீதம் பேர் இங்கேருந்து போயிருக்கிறாங்க போயிருக்காங்க. போகாமல் மிஞ்ச இருக்கணும்னா யார் என்ன எந்த நாங்கள் இருந்தோம், நாங்கள் தேசம் வேணும்னு இருந்தோம், இந்த மண்ணை விட மாட்டோம்னு இருந்தோம், இதுதான் எங்கள் நாடுன்னு இருந்தோம்.
ம் இந்தியா இந்தியா வேணும்.
அப்போ எங்களை வந்து நீங்கள் பாராட்டணுமா? அவங்களுக்கு ஒரு நாடு இருக்குன்னு தெரிவித்த பிறகு போகாமல் இருந்தாங்களே, சொன்னால் நாங்கள் அன்றைக்கி போயிருக்கலாம்ல. அங்கேருந்து ஐம்பது லட்சம் பாதி
யார் இந்தியாவின் எந்த பகுதியிலேருந்து வேணாலும் முஸ்லீம் வரலாம் நாங்களா?
வரலாம், அப்படி தான் திறந்து விட்டுருந்தாங்கல்ல.
ம்
ஃப்ரீ பண்ணி விட்டு யார் வேணாலும் உங்களோட என்ன பொருளை வேணாலும் எடுத்துக்கிட்டு போய்க்கிடலாம், அங்கேருந்து வரலாம், ஏன் தடுக்கக்கூடாது.
ம் ம்
அங்கேருந்து விரும்புகிற இந்துக்களோ மொத்தம் எழுபது லட்சம், ஏழு கோடி பேர் இன்றைக்கி ஏழரை கோடி பேர் இருந்தாங்க.
சரி, இங்கேருந்து எத்தனை முஸ்லீம் அப்படி போனாங்க? ஏழு ஏழு கோடி பேர்ல எத்தனை பேர் போனாங்க?
எழுபது லட்சம் பேர், அதாவது பத்து சதவீதம்.
எழுபது லட்சம் பேர். அதாவது அந்த மேற்கு வங்கம் அந்த மாதிரி பகுதியில இருந்து.
இல்லை இல்லை மேற்கு வங்கத்திலும் அப்படி போயிட்டாங்க.
ஆ அது இல்லாம இந்தியாவின் பிற பகுதியிலேருந்து கேரளா, தமிழ்நாட்டுல இருந்து போனாங்க.
மேற்கு வங்கத்தில் ஆ வேறு பகுதிகள் ஒட்டுமொத்த ஆமாம் ஆமாம் போனாங்கங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், இந்தியாவில் எனிமி ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று இருக்குது.
போனாங்களா? ம் ம்
சென்னையில் கூட எனிமி ப்ராப்பர்ட்டின்னு ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் இருக்கிறது.
ம்
இந்த எனிமி ப்ராப்பர்ட்டினா என்னன்னு கேட்டால், இதை விட்டுட்டு பாகிஸ்தானுக்கு போனவன் எனிமி ப்ராப்பர் ப்ராப்பர்ட்டி விட்டுட்டு போனவொன்னே அதை என்ன செஞ்சாங்கன்னா, மும்பையில் ஒரு அலுவலகத்தை வச்சு நாளைக்கு திரும்பி வந்தாலும் வருவாங்கங்கிறதுனால அதை ஒரு அரசாங்கம் கண்ட்ரோலில் எடுத்து எனிமி ப்ராப்பர்ட்டிங்கிற பேரில் அதை வச்சுருக்கிறாங்க.
ஓ ஓ ப்ராப்பர்ட்டி எல்லாம் விட்டுட்டு
அப்போ இந்த எனிமி ப்ராப்பர்ட்டி வச்சு விளங்கிக்கலாம், இவங்க தான் போன ஆளுக்குன்னு சொல்லி. அவன் என்ன செஞ்சான்னு அன்றைக்கி கூட இங்கே இருக்க வேணாம், நம்ம அங்கிட்ட போயிடுவோம்னு சொல்லி போனாங்க. பத்து சதவீதம் போயிருக்கிறாங்க.
ம்
அவனுக்கு அவனை வெறுத்துருங்க, நாங்கள் தொண்ணூறு சதவீதம் இங்கே இருந்துட்டோமே, நாங்கள் போகலையே, எங்களுக்குன்னு ஒரு நாடு வந்து திறந்து விட்டுருக்குறோம், என்ன வேண்டாலும் போகலாம், இருக்கிற இல்லை மூட்டை முடிச்சு எடுத்துகிட்டு போகலாம், நாங்கள் தடுக்க மாட்டோம், யார் வேண்டாலும் போகலான்னு அவனும் வரவேற்கிறான் கையை நீட்டி, இவங்கன்னு சந்தோஷமாக வழி அனுப்ப ரெடியாக இருக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் போகாமல் இருந்தோம்? அவன் போனதுக்காக வேண்டி எங்களையும் குறை சொல்லணுங்கிறான்.
ம் ம்
இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் வந்து இப்படி ஒரு அமைப்பு வாய்ப்பு கிடைச்சா எவனுமே போயிடுவாங்க. இப்போ வந்து பிராமணர்களுக்கு ஒரு நாடு உண்டாயிருச்சு வாங்கண்டா என்ன செய்வாங்க?
ம்
உடனே போயிருப்பாங்க.
ம்
இப்போ யூதர்களுக்கு ஒரு நாடு இருக்கணும்னு அவன் இருந்த நாட்டை விட்டு ஓடியான்ட்டானா இல்லையா?
போகிறான் போகிறான்.
ஒரு நாடு நமக்குன்னு உருவாகும் பொழுது அவன் பல நாடுகளில் இருந்தான்.
அப்போ மத அடிப்படையில் அவன் இல்லை, மத உணர்வோட இல்லை, இந்த தேசத்தை நேசிச்சு இங்கே இருந்துட்டான்.
ம் அப்போ தான் இருந்துக்கிட்டு நாங்களாம் அதனால இருந்தோம். எங்கள் பாட்டெல்லாம் போயிருந்தோம், நாங்கள் இருந்திருக்க மாட்டோமே, நாங்கள் எங்கே இருந்தோம்?
ம்
ஓ அழைப்பை நான் ஏற்றுக்கிறலன்னு அர்த்தம்.
இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து போனாங்களா என்ன?
தமிழ் நம்ம சென்னையில் எனிமி ப்ராப்பர்ட்டி இருக்க, இப்போ வந்து நம்ம டிஎன்டிஜேயுடைய ஆஃபீஸ் இருக்குது, அதே எனிமி ப்ராப்பர்ட்டி தான்.
அப்போ இங்கேருந்து போனவங்க. ஓ ஓ ஓ
அதை வந்து சீல் வைக்கலாம் வந்தாங்க ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. அது சென்னையில் இப்போ டெல்லியுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது.
ம் ம் ம்
இப்போ இங்கே வரைக்கும் எனிமி ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த மண்ணெட்டில் வரைக்கும் எனிமி ப்ராப்பர்ட்டி இருக்குது. இங்கேருந்து சில ஒன்று ரெண்டு பேர் போயிருக்கிறாங்களே.
ம்
மண்ணடியில இருந்தே எனிமி ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. சென்னையிலே ஒரு முப்பது நாற்பது எனிமி ப்ராப்பர்ட்டி, எனிமி ப்ராப்பர்ட்டின்னு அதுக்கு பேர்.
ம்
அதை விற்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க, வாடகைக்கு விட்டு அதை அந்த நிறுவனம் வந்து செ செலுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
என்னைக்காவது ஒரு பிரச்சனை வந்து
அதாவது இங்க இருந்து இப்ப பாகிஸ்தான் உருவான நாட்டுக்கு போய் அவங்க லேண்ட் வாங்கி வீடு வாங்கி இருப்பாங்களா?
வாங்கியிருப்பாங்கன்னு நினச்சி போனாங்க.
ம்.
ஆனால் அங்கே வந்து அவங்கள முஹாஜிர்னு ஒதுக்கிட்டாங்க.
முகாஜ்னா அந்நியர்.
முஹாஜிர்னா வந்து அகதிகள்.
ஆ ஆ ஆ
நம்மளை சொல்லி கூப்பிட்டாங்க, போனவங்களை அவங்க ஒழுங்காக நடத்தலை.
ஆ ஆ.
இன்றைக்கி முஹாஜிர்னு வர முடியல.
அவங்க திருப்பி இங்க வர முடியல.
அங்கே வந்து அவங்க அந்தஸ்தாக வைக்கலை.
ஆ ஆ.
ஏன்னா அந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் இருக்கும்போது இவங்க போய் நுழைஞ்சா கொடுக்க மாட்டான்ல.
ஆமா ஆமா, விட மாட்டான்.
அப்படி பார்த்தானே தவிர முஸ்லீம்னு அவன் பார்க்கல. பாகிஸ்தானில் உள்ளவனும் என்ன செய்யலைன்னா இங்கேருந்து வந்தவங்களை வந்து முஹாஜிர்னு அவங்களுக்கு பேரை வச்சுக்கிட்டான்.
ம்
முஹாஜிர்னு அகதி, அகதியாக வந்தவங்க.
ம்.
அகதியாக வந்தாங்கன்னா எங்கள் அளவுக்கு உனக்கு சொத்து பத்தெல்லாம் இவன் தரமாட்டோங்கிற அளவுக்கு அவங்கள ரெண்டாம் பட்ச குடிமக்களாக அப்போது நடத்துனாங்க. இப்போ இரண்டரை கலந்துட்டாங்க. அந்த துவக்க நேரத்தில் வந்து இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
பிரச்சனை இருந்தது.
போனவங்களாம் நினைஞ்சாங்க பெருசாக நினச்சிக்கிட்டு போனாங்க.
தப்பு தெரியாதனமா வந்துட்டோன்னு.
அது ஒன்றும் ஆகலை, அது பெரிய இல்லை.
ம்
பிறகு அவங்க உழைச்சி கிழிச்சு முன்னேறி ஒரு ஒரு அகதியாக வந்தால் கூட என்ன செய்யலாம், ஒரு வீடு வாசல் வாங்கிடுவான்ல ஒரு கட்டத்தில்.
ம்
அப்புறமேல இப்போ வந்து எல்லாருமே வீடு வாசல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த துவக்க காலத்தில் ரொம்ப சிரமப்பட்டாங்க.
ம்
அவங்கள முஹாஜிர்னு ஒதுக்குன ஒரு விஷயம்லாம் இருக்குது. இன்றைக்கி அந்த முஹாஜிருங்கிற ஒரு இனம் கிடையாது.
ம்
பாகிஸ்தானில் எல்லாம் ஒன்றாயிட்டான். அது ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும்.
ம்
அது போக என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அதாவது பாகிஸ்தானில் வந்து இப்போ வந்து எவ்வளோ இருக்கிறாங்கன்னு கேட்டால் எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து முஸ்லீம்களும் பதினஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருந்தாங்க.
ம்
அந்த பாகிஸ்தான் பிரியும் போது பாகிஸ்தானில் எண்பத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம்களும் ஒரு பதினஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருந்தாங்க. இந்த அறிவிப்பு செஞ்சும்போது அந்த பதினஞ்சில் ப பதினஞ்சுனா ஒரு கோடி, ஏழு கோடி பேர் இருந்தாங்கல்ல, ஏழு கோடியில் வந்து பதினஞ்சு சதவீதங்கிறது ஒரு கோடி.
ம் ம். ஆ
ஒரு கோடி இந்துக்களும் ஏழு கோடி முஸ்லீம்களும் இருந்தாங்க.
ஒரு கோடி. ம்
பாகிஸ்தான் பிரியும் போது ஏழு கோடி முஸ்லீமும் ஒரு கோடி இந்து. அந்த ஒரு கோடி இந்துவில் ஐம்பது லட்சம் வந்துட்டான்.
ம் ம்.
ஏன்னா அவங்க இங்கேருந்து போனோம்.
அப்போ ஏ ஏழரை கோடி பேர் தான் அங்கே இருக்கான்.
ஆமாம், ஏழரை கோடி தான் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து ஏழரை கோடி.
ஆ ஆ ஆ. ஏ ஆ ஆ.
அப்போ என்னன்னு அவன் ஏன் வந்தான்னு கேட்டால், அவன் இங்கேருந்து போனவன் கிடையாது, அவன் அந்த மண்ணில் இருந்தவன்.
ம் ம். அவன் எதுக்கு இங்கே வர்றான்?
அவன் என்ன நினச்சானா, இவங்க இந்து நாடு இவங்க முஸ்லீம்கள் எப்படி நடத்துவாங்கன்னு தெரியலை, இவங்க தனி நாடாக்கிட்டாங்க, இதில் நமக்கு சேஃப்டி இருக்குமான்னு அவங்களோட அச்சம் வரும்ல.
அப்போ இந்தியாவை இந்து நாடுன்னு நினைக்கிறான் அவன். ம்
அந்த மனிதருக்கு ஏற்பட்ட அச்சத்தின் அடிப்படையில் நம்ம வீடு வாசலை விட்டு வந்துடும்னு இங்கே வந்துட்டான் அவன்.
ம் ம். அது வரையும் இந்தியாங்கிற பேர்ல இருந்துச்சு, நீ பாகிஸ்தான் மாத்திட்டாங்க, இனி என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு இங்கிட்டு வந்துட்டான்.
நேரம் இப்போ ஐம்ப என்ன நடக்குமோ தெரியல, முஸ்லீம்கள் ஆட்சி வந்துருச்சு, இவங்க நம்மளை என்ன மாதிரி நடத்துவாங்கன்னு ஒரு ஃபீலிங் வரத்தானே செய்யும்.
ம் ம்.
அதனால அங்கே உள்ளதில் வந்து ஐம்பது சதவீதம் பேர் அப்போயே வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டு சதவீதம் தான் பாகிஸ்தானில் இருக்கிறாங்க.
ம்
பதினஞ்சு சதவீதம் இருந்தவங்க ரெண்டு சதவீதம் இருக்கிறாங்கன்னு ஒரு விமர்சனத்தை இன்றைக்கி பண்ணுவாங்க. யார் இந்துத்துவாவிலேருந்து ஒரு கேள்வி எழுப்பாங்க, பதினஞ்சு சதவீதம் இருந்தோம் அப்படி வரையும் கொண்டு விட்டாங்க, ரெண்டு தான் இருக்கிறாங்கம்பாங்க.
ம் ம்
அது தவறான வாதம். ஏன்னு கேட்டால் ரெண்டு சதவீதம் இருக்கிறேன்னு சொல்வது, பதினஞ்சு சதவீதம் இருந்தது வந்து பாகிஸ்தானும் பங்களாதேஷும் சேர்ந்து தான் பாகிஸ்தானில் அந்த ப பதினஞ்சு சதவீதங்கிறது.
ம். ஓ, பதினஞ்சு சதவீதம் சதவீதம். ஆ ஆ ஆ ஆ.
இவன் பங்களாதேஷ கணக்கு எடுக்க மாட்டேங்கிறான். இப்போ இப்போ பாகிஸ்தானில் ரெண்டு சேர்ந்து இருந்துச்சு.
ஆமா, அப்ப பங்களாதேஷ் சேர்ந்து தானே இருந்தது.
இப்போ இப்போ அந்த சேர்ந்து பதினஞ்சு சதவீதம்னா சேர்ந்து நீங்கள் பங்களாதேஷ் சேர்த்து போய் பேசுங்க, சேர்த்து அஞ்சு இருக்கிறாங்க.
ம்
அதாவது பங்களாதேஷும் பாகிஸ்தானும் சேர்த்து இந்துக்கள் வந்து அஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க. அப்போ பதினஞ்சில் வந்து ஏழரை ஏற்கனவே வந்து வந்துட்டாங்க. ஏழரை சதவீதம் ஏழரை சதவீதம் தான் இருந்தாங்கன்னு வைங்க. பதினஞ்சு சதவீதத்தில் ஏழரை வந்து அந்த இதில் ஐம்பது லட்சம் பேர் வந்துட்டாங்கல்ல, இந்தியா அறிவிச்ச உடனே இங்கே வந்துட்டாங்க. ஏழரையில் ஒரு ரெண்டரை குறைஞ்சிருக்குது. ரெண்டரை குறைஞ்சிருக்கு என்ன காரணம்னு கேட்டால், அந்த அந்த பாகிஸ்தான் பகுதியில் இருந்தவங்களில் எண்பது சதவீதம் பேர் தலித் மக்கள்.
எங்க பாகிஸ்தான் பகுதியில்?
ஆமாம், பாகிஸ்தானில் வந்தவங்க இல்லை வந்தவங்க ஆமாம், பா எண்பது சதவீதம் தலித் மக்கள் தான்.
அது இங்க வந்தவங்க இல்ல, ஓ ஓ
அப்போ தலித் மக்கள் என்ன செய்வாங்கன்னா, பொதுவாக இஸ்லாத்தை லைக் பண்ணுவாங்க. வந்தது போக மீதி உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா, முஸ்லீம் பழையகளை முஸ்லீமை மாறிக்கிட்டாங்க நிறைய பேர்.
அங்கே போனவங்க
ஆ மாறினதுனால குறைஞ்சிருக்கு, ரெண்டரை சதவீதம் குறைஞ்சிருக்கு. பதினஞ்சு ச
அதாவது ஏற்கனவே அங்க இருந்த இந்துக்கள்ல தலித்துகளும் முஸ்லீமா மாறிட்டாங்க.
மாறிட்டான். தலித்துகளில் பாதி இங்கிட்டு வந்துட்டான்.
ஆ
தலித்துகளில் ஐம்பது லட்சம் வந்துட்டான், மீதி ஐம்பது லட்சம் பேர்.
பாதி பேர் இங்கிட்டு வந்துட்டான். இந்த நம்ம இந்து நாட்டுக்கு வருவோம்னு வந்துட்டாங்க.
இந்த ஐம்பது லட்சத்தில் யாருன்னு கேட்டால் நாற்பது லட்சம் தலித்துகள்.
ம் மதம் மாறி இருக்கான்.
மாறி இருக்க அம்மா மாறுவான்ல, ஆ தீண்ட அவனுக்கு அவனுக்கு பிடிக்கும்ல இது.
ஆமா, தீண்டாம கிடையாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறி இருக்கிறாங்க. சரி,
இந்த இந்த இஸ்லாத்தோட பழகும்போது இவங்க சகோதரத்துவம் பழகுவாங்க
அது மட்டும் இல்லாத முஸ்லீம் நாடாவே மாறிடுச்சு, நம்மளும் முஸ்லீமா மாறுவோம்னு கூட சைக்காலஜிக்கலா போயிருக்கலாம்.
சைக்காலஜிக்கல். அதனால ரெண்டரை குறைஞ்சிருக்கு உங்களுக்கு.
சரி.
ஆனால் பதினஞ்சு வந்து ரெண்டாயிடுச்சுன்னு சொல்கிறது தப்பு.
ஆ ஆ ஆ
பதினஞ்சு சதவீதம் அவங்க இருக்கவே இல்லை. திரு கொஞ்சம் இருக்குது கொஞ்சம் இருக்குது.
மதமாற்றமும் கொஞ்சம் நடந்திருக்கு நடந்திருக்கு.
அதான் பதினஞ்சு சதவீதம்ங்கிறது இந்த ஐம்பது லட்சம் பேர் வருவதற்கு முந்தினது.
ம் ம் ம்
அப்போ பதினஞ்சு ஏழரை எப்போ ஆயிடுச்சு.
ம்
நாடு சுதந்திரம் அடித்தவனையே ஏழரை தான் இருந்தாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்த்து அஞ்சு இருக்கிறாங்க. ரெண்டரை குறைஞ்சிருக்கு.
ம் அது மத மாற்றம்.
ரெண்டரை மத மாற்றம் தான் அது. ரெண்டரை குறைஞ்சதுங்கிறது அந்த அது அதனால தான் குறைஞ்சிருக்குன்னு எடுத்துக்கணுமே தவிர அங்கே பெரிய கலவரங்கள் தலித் மக்களுக்கு எதிராக கலவரம் நடக்காது.
ம்
அவங்க நன்னியம்னு
சரி, அங்க உள்ள இந்து கோவில்களுக்கெல்லாம் அச்சுறுத்தல் உண்டா?
இல்லை. சில கோயில்களை வந்து பாபர் மசூதி இடித்த நேரத்தில் சில கோயில்களை போய் நம்ம ஆளுக்கு இடிச்சுட்டாங்க முஸ்லீம்கள்லாம்.
ஆ ஆ
உடனே அரசாங்கம் தலையிட்டு, கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு அவங்கள பாகிஸ்தானில் அந்த இடத்துல கட்டி கொடுக்கணும்.
ஆ பாகிஸ்தானுடைய
அர ஆமாம் கட்டிட்டாங்க, உடனே கட்டி கொடுத்தாங்க.
கட்டு கட்டிட்டாங்க.
ஒரு நாலு கோயில் சேதப்படுத்தப்பட்டுச்சு. நாலு கோயிலையுமே
இல்ல அங்க சிறுபான்மை இந்துக்களுக்கு ஆபத்து இருக்கா? பா பாதிப்பு?
இல்லை இல்லை அது எந்த ஒரு எந்த ஒரு ரிப்போர்ட்டும் வரல பாருங்களேன்.
ஆ
நம்ம நாட்டில் வந்து இப்போ இன்னைக்கு கூட அமெரிக்காவில் இன்னைக்கு நியூஸில் வந்திருக்குது.
ஆ ஆ
அமெரிக்காவிலேருந்து என்ன செய்கிறாங்கன்னா, மனித உரிமை கமிஷன்லேருந்து அமெரிக்காவுக்கு கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இந்தியா வந்து மத அடிப்படையில் சிறுபான்மையினருக்கு நசுக்குதுன்னு சொல்லி அமெரிக்கா டிக்ளேர் பண்ணு.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வந்து நேற்று அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
ஏற்கனவே கோர்ட்ல, அமெரிக்கா கோர்ட்ல ஒரு இஷ்யூ ஆச்சு.
கோர்ட்டில் ஒன்று இருக்குது.
ஏன்னா அந்த அது ஒரு நிகழ்ச்சி சொல்லும்போது முஸ்லீம் கடைகளான்னு பேர் எழுதி போடு, போ உத்தரப்பிரதேச நீ பேர் எழுதி போடு, போர்டு போனோடனே ஓ பேரெல்லாம் வேணும், ஏன்னா முஸ்லீம் கடைனா நாங்கள் வாங்க மாட்டோம்னு.
உத்தரவு சொன்னாங்கல்ல, ஓனர் ஓனர் பேர் வேலை செய்கிறவங்க பேர்லாம் போடணும்னா
அதுக்கு இது மனித உரிமை அமைப்பு, இது என்னது ஒரு வணிகம் செய்யக்கூடிய உரிமையை தடுக்கிறீங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ ஆச்சு.
ம் கேட்டாங்கல்ல. அப்படி வந்து பாகிஸ்தானுக்கு வரையும் கேட்டதில்லை.
ம்
பாகிஸ்தான்லன்னா பாகிஸ்தான் வந்து அவன் அவன் தீவிரவாதம் அந்த மாதிரி சில குற்றச்சாட்டுகள் வந்து உலகத்தில் இருக்கே தவிர முஸ்லீம் அல்லாத மக்களை வந்து நசுக்குனாங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இல்லை. ஒரே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, என்னன்னு கேட்டால் முஸ்லீமில் இருந்தே சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா இஸ்லாத்துக்கு எதிராக இந்த காதியானின்னு ஒரு குரூப் உருவாகியிருப்பாங்க.
ம்.
அவங்க இஸ்லாத்தில் இருந்து இன்னொருத்தரை இறை தூதர்னு ஏற்றுக்கொண்டு பிரிஞ்சு போனவங்க.
சரி.
அவங்க வந்து கொள்கை ரீதியாக பிரிஞ்சதுனால அவங்களுக்கு எதிராக சில தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
பாகிஸ்தானில் வந்து இந்த சிறுபான்மையாக இருக்கிற இந்துக்களுக்கு எதிராக ஒன்றும் பண்ணலை, அதை வச்சு சிறுபான்மை நசுக்கப்படுறாங்கன்னு சொல்லுவாங்களே தவிர இந்த காதியானிங்கிறவங்க அவங்க முஸ்லீம் கிடையாதுன்னு சொல்லி உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம் நாடுகளும் ஃபத்வா கொடுத்துருக்குறாங்க.
ம் ம். அவங்க இந்துக்களுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க, பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு எதிராக, அந்த காதியானிங்கிற கூட்டத்துக்கு எதிராக.
ஓ, அந்த அவங்களுக்கு எதிராக முஸ்லிம்ஸ்க்கும் பிரச்சனை வந்திருக்கு.
அது சிறுபான்மைன்னு எடுத்துக்கிட்டான். அது முஸ்லீம்ல இருந்து கொண்டு, இந்து சிறுபான்மையில் முஸ்லீமில் இருந்து கொண்டு வேற ஒரு கொள்கைக்கு போயிட்டு அது போனவொன்னே சவுதியிலேருந்து எல்லா நாடுகளும் அந்த கொள்கையை பரிசீலித்து பார்த்துட்டு இவங்க இஸ்லாம் அல்ல, இவங்க முஸ்லீம் அல்லாத சிறுபான்மையினர் அவங்கள வந்து பாகிஸ்தானில் அறிவித்தான்.
ஆ ஆ. இந்து சிறுபான்மை இல்லை, அது ம்
அவங்கள வந்து சவுதியிலேருந்து எல்லா அரபு நாடுகளும் மலேசியா, சிங்கப்பூர்ல அம்புட் நாடுகளும் அவங்கள வந்து அப்படி அறிவிச்சிட்டாங்க. அந்த ஆட்களுக்கு கொஞ்சம் இதை வந்து நம்ம கொள்கையிலேருந்து போனால் கொஞ்சம் அடக்குமுறை பண்ணுவாங்கல்ல இயற்கையாக வந்து, அவன் நம்மளேருந்து ஒரு பிரிஞ்சு போனான்னு சொன்னால் அவன் வந்து சில செயல்பாடு செய்வதற்கு கொஞ்சம் முட்டுக்கட்டை போடுவாங்க.
ம்.
அது செஞ்சாங்க. அதை வந்து சிறுபான்மை நம்ம எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சோன்னா சிறுபான்மை நசுக்கிறாங்கன்னே தவிர எந்த ஒரு இந்து சிறுபான்மை மக்களுக்கும் பஞ்சாயத்தே இல்லை, எந்த கலவரம் நடந்ததில்லை.
ஓ,
சிறுபான்மை நசுக்கிறாங்கன்னு மனித உரிமை கமிஷனில் சொல்லும்போது என்ன சொல்லுவான்னா அகமதியான்னு சொல்லுவான் அவங்கள. அந்த குரூப் அந்த அகமதியாக்களை நசுக்கிறாங்க.
அகமதி, ஆமா ஆமா,
அகமதியாங்கிறது இந்து கிடையாது, அவங்க முஸ்லீமில் இருந்துக்கிட்டு இஸ்லாம் முகமது நபி இல்லை வேற ஒருத்தர் நபின்னு சொல்லும்போது இவங்களுக்கு முஸ்லீம்களுக்கு ஏற்றுக்கிற முடியாது.
முஸ்லீம் தான். ஆனா உங்க கோட்பாடுக்கு எதிராக இருப்பாங்க.
அந்த ஒரு கோபத்தில் என்ன செய்வாங்கன்னா சில அடக்குமுறைகள் நடக்கும்.
ம்
அது மறுக்கையில் நடந்திருக்குது. அது அவங்க முஸ்லீம் அல்லாத சிறுபான்மை தான் ரெக்கார்டில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்
முஸ்லீம் அல்லாத சிறுபான்மை முஸ்லீமில் நாங்கள் சேர்க்க மாட்டோம், இவன் அகமதியான்னு பேர் வச்சாலும் முஸ்லீம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அந்த அந்த அடக்குமுறை அவங்களுக்கு எதிராக இருந்ததை தான் உலக மனித உரிமை கமிஷனில் சிறுபான்மையை பாகிஸ்தான் நசுக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபுல் ரிப்போர்ட் உள்ள போய் பார்த்தீங்கன்னா இதை தான் காட்டுறான்.
ம்
சிறுபான்மை நசுக்கிறாங்கன்னா அகமதியான்னு போடுறானே தவிர அதில் எதை போட மாட்டேங்கிறான்னா ஷியாக்களை போட மாட்டேங்கிறான்.
ம்.
ஷியாவங்க இருக்கிறாங்க, அதை கூட போட மாட்டேங்கிறான்.
வெறுமனே மைனாரிட்டினா நம்ம மைண்ட் செட்டு, ஓ இந்துக்கள் அடிக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் அடிக்கிறாங்க.
இந்துக்கள் அடிக்கிறாங்கன்னு நினைச்சு அப்படின்னு இந்துக்கள் அடிக்கவே இல்லை. அவங்க ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறாங்க. சில பேர் இப்பவும் பாகிஸ்தானில்
ஆனா பாகிஸ்தான் வேணும்னு சொன்னதுல ஜின்னாவுடைய பங்கு அதிகம் இல்லை, எங்களுக்கான அரசியல் இடங்கள் குறையுது.
ஆமாம் ஆமாம் ஜின்னா ஜின்னாவுக்கு ரொம்ப ஒரு பங்கு கண்டிப்பாக இருக்குது.
ம் ம் ம்
அது ஒன்று. அப்படி பிரிக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் அந்த இராணுவத்தை பிரிக்கிறாங்க. இராணுவத்தில் வந்து எழுபது சதவீத இராணுவம் இங்கே வச்சுக்கிறணும், முப்பது அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம் ம்
பிரிக்கும்போது எப்படி பிரிக்கிறாங்கன்னு கேட்டால் இராணுவம்லாம் வேணும்ல, புதுசாக போய் அவன் என்ன செய்வான்?
ம் ம்
அதனால் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ உள்ள இராணுவ வீரர்களில் எழுபது இங்கே, முப்பது அங்கே வச்சுக்கிறங்கன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நிதி ஆதாரத்தில் வந்து மொத்த இந்திய நிதி ஆதாரத்தில் எண்பத்தி ரெண்டரை சதவீதம் இந்தியாவுக்கு, பதினேழரை சதவீதம் அவங்களுக்கு மொத்த இந்தியாவுடைய மொத்த நிதியில் வந்து பதினேழரை சதவீதம் அந்த கணக்கு பண்ணி மக்கள் தொகையை கணக்கீடு அடிப்படையில் இந்தியாவுக்கு எண்பத்தி ரெண்டு வருது. நாங்கள் எண்பத்தி ரெண்டரை நாங்கள் வச்சுக்கிடுவோம், பதினேழரை நீ வச்சுக்கன்ட்டு ரூபாயும் கொடுத்தாங்க.
ம்
பிரிஞ்சு போகும்போது இந்தியாவிலேருந்து என்ன செய்ய அதை பங்கு போட்டு அப்படி தானே பிரிக்கணும், அது மாதிரி பிரித்தாங்க.
ம் ம் ம்
அரசு ஊழியர்களுக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா விருப்ப தேர்வுன்ட்டாங்க.
ம்
யாரெல்லாம் அரசு ஊழியராக இருக்கிறீங்களோ பாகிஸ்தானை விரும்புனா பாகிஸ்தான் அரசு ஊழியராக நீங்கள் ஆயிருவீங்க கண்டிப்பாக.
இல்லைன்னா இந்திய அரசு ஊழியர் ஆகலாம்.
இந்தியா நீங்கள் விரும்பினா ஆனால் அரசு ஊழியராக தான் இருப்பீங்க.
ம் அந்த பிரச்சனை இல்லை.
அரசு ஊழியர்களுக்கு எந்த பஞ்சாயத்தும் வராது. ஆனால் விருப்ப தேர்வுன்னு விட்டாங்க.
ம்
அப்போ பெரும்பாலும் முஸ்லீம்லாம் அதான் ஆதரிப்பான்.
ம்
முஸ்லீமாக இருந்தால் நமக்குன்னு ஒரு நாடாக இருக்குன்னு நினச்சிருப்பான், அவன் அங்கிட்டு போயிருப்பான். இந்துக்கள்லாம் அங்கிட்டு இருந்திருப்பாங்க. நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சதவீதத்தில் இந்த எழுபத்தேழு சதவீதம் நம்மள்கிட்ட, அந்த பஞ்சாப்பும் பங்களாதேஷ் சேர்ந்து வந்து இருபத்தி மூணு பர்சன்ட் நாட்டுடைய மொத்த நிலப்பரப்பில் இருபத்தி மூணு சதவீதம் அவனுடையதும் எழுபத்தேழு நம்முடையது என்ற வகையில் பிரிக்கப்படுகிறது.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி பிரி பிரித்து பிரிப்பு சென்றதில் வந்து வந்து இந்தியாவில் இந்த நம்மள்கிட்ட உள்ள இந்திய பிரிஞ்ச இந்தியா இருக்குல்ல, இந்த இந்தியாவில் உள்ள எந்த நிலப்பரப்பையும் நம்ம கொடுக்கல.
ம் ம்
அந்த பங்களாதேஷ்லையும் பாகிஸ்தானில் பஞ்சாப் அதுதான் அதுதான் இடத்துல இங்கிட்டலாம் எந்த பங்கும் கொடுக்க கிடையாது.
அதான் அதான் டோட்டலாக அதான் இங்கேருந்து எந்த நிலப்பரப்பையும் கொடுக்குது.
இன்னும் சொல்லப்போனால் அந்த ஹைதராபாத் நிஜாமெல்லாம் அந்த பிரிவினையை கடுமையாக எதிர்த்தார்.
ஆ ம் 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 முஸ்லீமே அவர்.
அது மாதிரி எதிர்த்தார். முஸ்லீமாக இருந்து நெஞ்சார், அதெல்லாம் பிரிவினை தப்புங்கிற மாதிரி எதிர்த்தாருன்னு வைங்களேன்.
ம்
அப்போ எது முஸ்லீம்களை எதிர்த்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவில் மந்திரியாக இருந்தார், கல்வி மந்திரியாக இருந்தார்.
ம் ம் ஆமாம் ஆமாம் முதல் முதல் கல்வி மந்திரி அவர் தான், சுதந்திர.
நேருடைய அமைச்சரவையில் கல்வி மந்திரி கல்வி மந்திரியாக இருந்தார். அவங்க இந்தியாவில் ஏன் அவங்க ஏன் கல்வி மந்திரி கொடுத்தாங்க?
ம் ம்
இவ்வளோ மக்கள் உன்னை விட ஜாஸ்தியாக எங்கள்கிட்ட இருக்குன்னு அவர் சொல்லியும் இருக்கிறாரு. நீ என்னடா முஸ்லீம் பிரதிநிதித்துவம், நாங்கள் தான் முஸ்லீம் பிரதிநிதித்துவம், உன்னை விட இந்தியாவில் முஸ்லீம்கள் அதிகமாக நாங்கள் இருக்கிறோன்னு அவர் அபுல் கலாம் ஆசாத்து சொன்னார்.
ம் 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 ம்
அதே மாதிரி வந்து கான் அப் அப்துல் கஃபார் கான் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், எல்லை காந்தி.
ஆமாம், எல்லை காந்தின்னு சொல்லுவாங்க.
அந்த எல்லை காந்தி வந்து அங்கிட்டு போகலை, முஸ்லீமாக இருந்து அவர் போகலை. இதில் தான் நான் இருப்பேன், இதுதான் என்னுடைய நாடு அப்படின்னு போகாமல் இருந்த முஸ்லீம் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்
அதனால் முஸ்லீம்கள் எல்லாரும் அதை ஆதரிக்க கிடையாது. அதிகமான மக்கள் ஆதரிக்கலைங்கிறதுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறது ஆதாரம்.
ம்
இந்தியாவில் நாங்கள் இவ்வளோ சதவீதம் இருக்கிறோம்ல, அதான் நீங்கள் ஆதாரம். நீங்கள் பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்ந்தா கூட எங்கள் எண்ணிக்கைக்கு நீங்கள் வர முடியாது. இந்தியாவில் எவ்வளோ முஸ்லீம்கள் இருக்கிறாங்களோ அதை விட நீங்கள் கம்மியாக தான் இருப்பீங்க.
ம் ம் ம்
இது பாகிஸ்தான் பங்களாதேஷ் சேர்த்து செஞ்சாலும் இருக்க முடியும். அந்த மாதிரி வகையில் தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு வைங்களேன். இதுதான் அந்த பிரிவினையுடைய விஷயம். அந்த பிரிவினைக்கு வந்து முஸ்லீம்களை குறைய சொல்ல முடியும்.
ம்
இங்கே உள்ள முஸ்லீம்களை அவனையும் குறை சொல்ல இயலாது. அவன் இடத்துல அவன் இருந்தான், இவன் தான் அறுத்து விட்டுட்டான்.
ம் ஆமாம், பேரை மாத்திட்டான், பேரை மாத்திட்டான்.
தலைவர் த தலைவர்கள் செஞ்சாங்க.
ம்
சில தலைவர்கள், முஸ்லீமில் உள்ள சில தலைவர்களும் இந்துல உள்ள சில தலைவர்களும் இந்த பிரிவினை விரும்பினார்கள்.
ம்
அவங்க கை ஓங்குனுச்சு. அதுக்கு அந்த மக்கள் உடன்பட்டாங்க. பஞ்சாப்லையும் வங்காளத்துலையும் இருந்த மக்கள் உடன்பட்டாங்க. உடன்பட்டதுனால நீங்கள் அப்படியே பிரித்து விட்டுட்டு இங்கே அங்கிட்டு போயிருங்க இங்கிட்டு போயிருங்கன்னு பிரித்து விட்டாங்க. இந்த ஒரு வகை இருக்குது. இது மாதிரி வந்து அதனால தான் இப்போ என்ன செய்கிறான்னா அந்த சிஏலாம் அதில் உள்ளது தான்.
ம் ம்.
இப்போ நீங்கள் வந்தால் வரலான்றது அவன் சொல்கிறத எதுக்கு சொல்கிறான்னு கேட்டால், முஸ்லீமாக இருக்கக்கூட மற்றவங்களாம் வந்தால் ஏற்றுக்கிறோங்கிறான்ல, அதில் தான் கொண்டு வர்றான்.
ம் அந்த இதில் தான் பேசுகிறாங்க.
இப்போவும் வந்து என்ன செய்கிறான்னா அப்போ ஆ அப்படின்னு கூப்பிட்றாங்க.
நீ ஒரு காலத்தில் இங்கேருந்து போயிருக்கலாம் வா அப்படின்னு. ஆ ஆ.
அதனால் பாகிஸ்தானுடைய பிரிவினையை பொறுத்த வரைக்கும் இன்னும் சொல்ல போனால் நம்ம அறிவுபூர்வமாக சிந்திச்சா அது எங்களுக்கு பெரிய பாதிப்பு.
ம் ம்.
அவன் இப்போ இருந்தான்னா இப்போ எங்களுக்கு செய்கிற அடக்குமுறை செய்ய முடியாது.
ம். முஸ்லீம் எண்ணிக்கை அதிகம்.
அது இன்னைக்கு அதிகமாக போயிடும். பாகிஸ்தான் எங்களோட சேர்ந்து இந்தியாவோட சேர்ந்து இருக்குமையானால் பெரிய உலகத்துக்கும் பெரிய ஒரு சக்தியாக இருந்திருக்கும்.
ம் ம்.
உலகத்தில் சைனாவை விட இன்றைக்கி நம்ம பெருசாக போயிட்டோம். அன்னைக்கு சைனாக்கு மேலே பெருசாக போயிருப்போம்.
ம்.
உலகதான் அந்த மக்கள் தொகை எல்லாத்துலேயுமே பெருசாக போயிருப்போம்.
மக்கள் தொகையில்.
அந்த மாதிரி ஒரு நன்மையாக இருக்கேன். அவங்க இவ்வளோ மக்கள் இருக்கும்போது
ஆனால் இவங்க ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து முஸ்லீமுக்கான சிறுபான்மை அந்தஸ்தை காலி பண்ணியிருப்பாங்க.
ஆ
இப்பயே முஸ்லீம்கள் சிறுபான்மை இல்லை, பார்சி மட்டும் தான் சிறுபான்மைங்கிறாங்க.
ஆமாம், சிறுபான்மை சொல்லிகிட்டு இருக்கிறாங்கல்ல,
மைனாரிட்டிக்கான இதை கொடுக்காதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அதை காரணம் வச்சு கூட பண்ணியிருக்கலாம்.
கொடுத்துருப்பாங்க.
ம்
அதனால் வந்து இப்போ பாகிஸ்தான் பிரிவினைங்கிறது எங்கள் இந்திய முஸ்லீம்களுக்கு வருத்தம் தான்.
ம்
அவங்க போகாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள்லாம் கவலைப்படுறோம். எப்போவுமே இப்போ இருந்திருந்தாங்கன்னா இருந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் வலிமையாக இருந்திருக்கலாமே.
ஒன்று ஒரு நாடு உருவாகாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத அவங்க பார்வை.
நம்ம இவ்வளோ அடக்குமுறை நமக்கு எதிராக வராது. அதான் விஷயம்.
ம். கண்டிப்பாக பாகிஸ்தான் பிரிவினை பற்றிய வேறு சில பரிணாமங்கள். ஏன்னா பாகிஸ்தானாலே ஒரே முஸ்லீம்கள் ரொம்ப விரும்புவாங்க. ஏ நம்ம நாடு நம்ம இதுன்னு இங்கே வந்து ராம்நாடுக்காரனும் தொண்டிக்காரனும் ஆசைப்படுவாங்கிற மாதிரியான ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
ம் ம்
பாகிஸ்தான் தான் ஜெயிக்கணும், இந்தியா தோக்கணும்னு நினைப்பான். ஏன்னா முஸ்லீம்னாலே அவங்க அப்படிதான்ப்பா நம்ம நாட்டுக்கு எதிராக இருப்பாங்கங்கிற பிம்பங்கள்லாம் சினிமா சினிமாக்கள் மூலமாக நிறையா தமிழ் தமிழ் சினிமாலே நிறையா வந்திருக்கு.
அது பொய்ங்க. ம் பரப்பிட்டாங்க.
அப்போ வட இந்தியாவில் எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது.
ம் ம்
சிவசேனா பால்தக்கரெல்லாம் அதை வச்சு மிகப்பெரிய அரசியல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் பாகிஸ்தான் பிரிவு என்பது முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அரசியல் இழப்பு, இந்திய முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அரசியல் இழப்பாக தான் பார்க்குறோம்.
ம் இந்திய முஸ்லீம்களுக்கு.
அதுதான் உண்மை. ஜின்னா மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸும் அந்த கோரிக்கை வச்சுச்சு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் இது ஒரு அரசியலாக எப்படி பார்க்கணும், வரலாறாக எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத எடுத்து வச்சிங்க.
ம்
மிக்க நன்றி.
சரி. ம்.